சஜித் பிரேமதாச ஒரு இனவா ரிஷாட் பதியுதீனுடைய மிக பெரும் தவறு என்னவென்றால் தனித்து முடிவெடுக்க தெரியாது. ரவுப் ஹக்கீம் சொல்கிற முடிவின் பின்னால் தான் நான் இந்த சஜித்துக்கு ஆதரவு அளித்ததான் நஷ்டப்பட்டதான் மித்தம். இரண்டு கோடி செலவழித்தேன், அதே போன்று சிறைக்கு சிறைவாசம் அனுபவித்தேன். எனவே இந்த கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வழக்கமாக இந்த இரண்டு பக்கமும் நடிக்கின்ற இந்த நடிப்பினை நிறுத்த வேண்டும். இது மிக மோசமான ஒரு விடயம். ரணில் விக்ரமசிங்கவை ஐம்பத்தி ரெண்டு நாளில் ஜனநாயக ரீதியாக காப்பாற்றுவது என்பதான ஒரு ஒப்பந்தம். எட்டாவது மாடியில் பார்த்தால் பசில் ராஜபக்சவுடன் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம் என்கின்ற கூட்டம். ஒரு வலுவான ஒரு தலைவராக அவரால் செயற்பட முடியாது என்பதுதான். இந்த நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிப்பு என்பது நாம் செய்கிற நன்றி கடன் என்பதிலே வடகிழக்கு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார். இதே இடத்தில் சில பேர் சஜித் பிரேமதாஸ் என்கிறார்கள், பல பேர் ரணில் விக்ரமசிங்க என்கிறார்கள். கடைசியாக நான் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் ஆதரியுங்கள் என்றால் அந்த கருத்து கணிப்பே தேவையில்லை. தனக்கு தன் மனச்சாட்சிக்கு பிடித்தமான ஒரு விடயத்தை செய்ய முடியாத ஒரு ஆளுமையற்ற அல்லது அதற்கான சாத்தியங்கள் அற்ற ஒரு கட்சியிலே அவர் தலைவராக இருக்கிறார். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்போவான். நேற்றைய தினம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய உயர்பிடம் கூடி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியானது எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். என்னுடைய பெயர் எஸ் எம் எம் முஷாரப். நான் திகாமடுல்லை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர். பாராளுமன்றத்திற்குள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்கின்ற கட்சியின் பெயரோடும் சின்னத்தோடும் இருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். என்னோடு இருக்கின்ற இருவரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி சார்ந்த மூ இரண்டு ஏனைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஒருவர் அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த கௌரவ இஷாக் ரஹ்மான் அவர்கள், அதே போன்று ஏனையவர் புத்தளம் மாவட்டத்தைச் சேர்ந்த அலி சப்ரி ரஹீம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள். ஏசிஎம்சி சார்பாக கடந்த பொது தேர்தலிலே ஏசிஎம்சியினுடைய மயில் சின்னத்தில் போட்டியிட்டது அம்பாறை மாவட்டத்தில் நான் மாத்திரம்தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். ஏனைய இருவர்களும் எஸ்ஜேபியின் சின்னத்தின் கீழே இஷாக் ரஹ்மான் அவர்கள் அனுராதபுரத்திலும், அதே போன்று எம்என்ஏ என்கின்ற ஒரு பொது கூட்டமைப்பு என் கீழே புத்தளத்தைச் சேர்ந்த அலி சப்ரி ரஹீம் அவர்களும் போட்டியிட்டார்கள். அதே போன்று வன்னி மாவட்டத்திலே எஸ்ஜேபியினுடைய டெலிஃபோன் சின்னத்திலே இந்த கட்சியினுடைய தலைவர் கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள் போட்டியிட்டார்கள். ஆக மொத்தத்தில் கடந்த பொது தேர்தலில் நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த கட்சி வென்றது. இந்த நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களில் உங்களுக்கு தெரியும், இப்பொழுது மூவர் நாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகின்றோம். இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்தலிலே தெரிவு செய்யப்பட்ட இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதிமேதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வருகின்ற தேர்தலிலே எங்களுடைய ஆதரவை தெரிவித்து இப்பொழுது அவருடைய வெற்றிக்காக நாங்கள் உழைத்து கொண்டிருக்கின்றோம். இப்போது பாராளுமன்றத்திற்குள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக இருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்றராக உறுப்பினராக அதனுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் இருக்கின்றார். அவர் உட்பட உயர்பீடம் இப்போது சஜித் பிரேமதாசாவுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருப்பதை நான் பார்க்கின்றேன். உண்மையிலே மிகவும் மனவேதனையான ஒரு விடயம் என்னவென்றால், ரிஷாட் பதியுதீன் அவர்களை விட்டு நாங்கள் மூவரும் வெளியே வந்ததற்கான அடிப்படை காரணமும் அதுதான். ஒரு தலைமைத்துவமாக தான் எடுக்கின்ற ஒரு தீர்மானத்தில் உறுதியாக நின்று அதனை தனக்கு கீழே இருப்பவர்களிடம் அதை புரிய வைத்து மிகவும் ஒரு வலுவான ஒரு தலைவராக அவரால் செயற்பட முடியாது என்பதுதான் அவர் மீது தொடர்ந்தேர்ச்சியாக நாங்கள் சொல்லி வருகின்ற குற்றச்சாட்டாகும். உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தலிலே யாரை நாங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்கான பல்வேறுபட்ட கூட்டங்களை சகல இடங்களிலும் நடாத்தினார். அதிலே உங்களுக்கு தெரியும், அவருடைய நிலைப்பாடுகளை பார்க்கின்ற போது பல இடங்களிலே அவருக்கு மிக மிக நெருக்கமானவர்கள் எல்லாம் கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்களைத்தான் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதில் இன்னும் ஒரு குழுவினர் பார்த்தால் சஜித் பிரேமதாசாவை தெரிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இவை எல்லாமே ஒரு ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக நடந்த விடயங்கள். அந்த கட்சியை பொறுத்தளவிலே அதனுடைய தவிசாளராக இருக்கின்ற அமீர் அலி உள்ளிட்ட ஒரு குழுவினர் இருக்கிறார்கள். அவர்கள் இன்று மாத்திரமல்ல, அவர் கைது செய்யப்பட்டது அதற்கு முன்பு காலம் முதலும் சஜித் பிரேமதாச அவர்களோடு பின்னி பிணைந்து அவர்கள் இருக்கின்றார்கள். கடந்த ஐம்பத்தி ரெண்டு நாளிலும் கூட என்ன வகையான முடிவெடுக்க வேண்டும் என்று அதனுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தீர்மானித்தாரோ அந்த முடிவை எடுக்க விடாமல் தடுத்தது முதல் அந்த கட்சியினுடைய தவிசாளரினுடைய வகிபாகம் அதிகமாக இருக்கின்றது. நாம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இந்த கட்சிக்குள் சென்றதன் போது நாங்கள் சந்தித்து கொண்ட மிக முக்கியமான அவதானித்த விடயம் என்னவென்றால், எந்த முடிவாக இருந்தாலும் தனக்கு தன் மனச்சாட்சிக்கு பிடித்தமான ஒரு விடயத்தை செய்ய முடியாத ஒரு ஆளுமையற்ற அல்லது அதற்கான சாத்தியங்கள் அற்ற ஒரு கட்சியிலே அவர் தலைவராக இருக்கிறார் என்பதுதான் அன்றிருந்து நான் இன்று வரையிலும் சொல்கின்ற ஒரு குற்றச்சாட்டு. நேற்றைய உயர்பீடத்தையும் நாங்கள் அவ்வாறு தான் பார்க்கின்றோம். அவர் ஜனநாயக ரீதியாக எல்லோரிடமும் கருத்து கேட்கின்ற என்பது ஒரு நாடகம், அது ஒரு கபட நாடகம். எல்லா இடங்களுக்கும் சென்று ஜனநாயக ரீதியாக கருத்து கேட்கிறோம் என்று விட்டு இருந்தாலும் நாங்கள் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் ஆதரியுங்கள் என்பது என்ன வகையான ஒரு கேலி கூத்து இது? சில பேர் சஜித் பிரேமதாஸ் என்கிறார்கள், பல பேர் ரணில் விக்ரமசிங்க என்கிறார்கள். கடைசியாக நான் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் ஆதரியுங்கள் என்றால் அந்த கருத்து கணிப்பே தேவையில்லையே, நான் எடுக்கின்ற முடிவை ஆதரியுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த இந்த டிராமாவை அவர் செய்து திட்டமிட்டபடி நான் பார்த்தேன். நேற்று அவருடைய அறிவிப்பு வெளிவந்ததன் பிற்பாடு நிந்தவூர் உள்ளிட்ட பிரதேசங்களிலே பட்டாசு கொளுத்தி சஜித் பிரேமதாசாவும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவருடைய போட்டோவையும் போட்டு உயர்பீடத்தில் முடிவு அறிவிக்கும் முன்பே பட்டாசு கொளுத்தி அங்கே பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன. ஆகவே இது திட்டமிட்டு அவர் ஏற்கனவே தீர்மானித்து எஸ்ஜேபியினுடைய கட்சியை சார்ந்தவர்களிடம் உங்களிடம் நான் கடைசியாக இந்த தேதியில் வருவேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அவர் எடுத்த ஒரு முடிவுதான். இதில் எங்களுக்கு இருக்கின்ற மிக வேதனை என்னவென்றால், ஏசிஎம்சியிலே தலைவர் போனார் என்பதற்காகவோ எஸ்எல்எம்சி தலைவர் அறிவித்தார் என்பதற்காகவோ ரணில் விக்ரமசிங்கே இங்கு பலம் இழந்தவராக இல்லை. ஏசிஎம்சி தலைவர் போனாலும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மூவரும் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக இருக்கிறோம். அதேபோன்று எஸ்எல்எம்சி தலைவர் வெளிப்படையாக சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு என்று தெரிவித்தாலும் எங்களைப் போல ஒரு எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் ஒரு ஒருமிக்க உட்காரச் செய்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துவதற்கு கூட அங்கே அவர்களுக்கு முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முதல் கொண்டு மக்கள் இன்று தீர்மானித்திருக்கிறார்கள். நாடு மிக அதல பாதாளத்தில் இருந்தபோது இந்த நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு வாக்களிப்பு என்பது நாம் செய்கிற நன்றி கடன் என்பதிலே வடகிழக்கு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இதே இடத்தில் இதற்கு முன்ன முன்பு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் மிக தெளிவாக நான் கூறியிருந்தேன், வடகிழக்கு மக்கள் ஏற்கனவே தீர்மானித்து விட்டார்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது. எனவே இந்த கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வழக்கமாக இந்த இரண்டு பக்கமும் நடிக்கின்ற இந்த நடிப்பினை நிறுத்த வேண்டும். இது மிக மோசமான ஒரு விடயம். இந்த தேர்தல் மாத்திரமல்ல, கடந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்களிலும் கூட சுப்புன் பில்டிங்கிலே பார்த்தால் மூன்றாவது மாடியிலே ரணில் விக்ரமசிங்கவை ஐம்பத்தி ரெண்டு நாளில் ஜனநாயக ரீதியாக காப்பாற்றுவது என்பதான ஒரு ஒப்பந்தம். எட்டாவது மாடியில் பார்த்தால் பசில் ராஜபக்சவுடன் அவர் பசில் ராஜபக்சவுடன் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம் என்கின்ற கூட்டம். இந்த விடயமெல்லாம் ஒரு முறை எங்களுடைய பொலிட்டிக்கல் அத்தாரிட்டி மீட்டிங்கிலே தவிசாளர் அமீர் அலி அவர்கள் சொன்ன விடயத்தை தான் நான் இப்போது சொல்கின்றேன். இப்படியான இரண்டு நிலைப்பாடுகளையும் இரண்டு சாராருக்கும் காட்டுவதனால் தான் முஸ்லிம் சமூகம் மீதான நம்பிக்கையை இன்று தலைமைகள் இழந்திருக்கின்ற அந்த நாட்டினுடைய தேசிய தலைமைகள். அன்று எப்படியெல்லாம் பசில் ராஜபக்ச அவர்களிடம் நாங்கள் ஐந்து பேரும் வருவோம் என்பதாக அன்றைய தினம் இஸ்மாயில் அவர்களுக்கு அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டிருந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருக்கு நீங்கள் அதனை கொடுக்க வேண்டாம், ஐவரும் இத்தனாம் தேதி வருகிறோம் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அவர்கள் பக்கம் செல்லவில்லை. அவர்கள் செல்ல வேண்டுமா இல்லையா என்பது என்னுடைய கருத்தல்ல. ஆனால் ஒரு ஒரு நம்பிக்கையை ஒரு அணியினருக்கு ஊட்டிவிட்டு அதனை மறுபடியும் மீறி செயற்படுகின்ற இந்த செயற்பாடு தலைமைத்துவங்கள் மீதான நம்பிக்கையை இழக்கச் செய்திருக்கிறது. அதே போலதான் நேற்று மாலை வரையிலும் அரசாங்கத்தின் தரப்பிலே நாங்கள் வருவோம், ஜனாதிபதியுடன் வருவோம் என்பதான உறுதிமொழிகளையும் அவர் வழங்கி கொண்டிருந்தார். அவர் உங்களுக்கு தெரியும், நடைபெற்ற கூட்டங்களில் பேசிய பேச்சுக்களை பார்க்கிற போதும் இந்த நாடு மறுபடியும் ரிவர்ஸ் கியரில் போகக்கூடாது என்று கௌரவ தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் சொன்னார். ரிவர்ஸ் கியரில் போகக்கூடாது, இருக்கின்ற பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டும். இவையெல்லாம் மறைமுகமாக அவர் சொன்ன செய்தி என்னவென்றால், இந்த நாட்டிலே இந்த பொருளாதாரத்தை அதே நிலையில் அதைவிட சிறந்த நிலையில் கொண்டு போகக்கூடிய ஒரே ஒரு தலைமை ரணில் விக்ரமசிங் என்பதை அவர் சொல்லாமல் சொன்னார். அவருடைய அந்த கூட்டங்களின் போது பேசிய திருகோணமலை மாவட்ட அப்துல்லா மஹ்ரூப் அவர்கள் பேசுகிற போது சஜித் பிரேமதாச ஒரு இனவாதி என்ற ஒரு கருத்தை சொன்னார். அதே போன்று ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி மூன்று சதவீதமான வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெறுவார் என்று அவர் அழகாக சொன்னார் அந்த இடத்திலே. எனவே அவர் சொன்ன கருத்து உண்மை. அங்கே இருந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருகோணமலை மாவட்ட மக்கள் அந்த கருத்தை விதைத்தார்கள். சஜித் பிரேமதாஸ் ஒரு இனவாதி என்பதற்கு நாங்கள் பெரும் சாட்சி. இன்று ரிஷாட் பதியுதீன் இப்படி இருக்கின்றார். கடந்த காலத்திலே அவர் கைது செய்யப்பட்ட போது அவருடைய கைதுக்கு எதிராக அநியாயமாக அவர் கைது செய்யப்பட்டார். அதிலே அன்றும் இன்றும் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். அந்த கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் பயங்கரவாதத்தோடு தொடர்புபட்டவர் என்று கைது செய்யப்பட்ட போதும் சஜித் பிரேமதாசாவினுடைய அணியினர் அவருக்காக குரல் கொடுக்கவில்லை என்று பாராளுமன்றத்துக்கு ஒளிந்து கொண்டார்கள். பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு வன்னிக்கு சென்ற எங்களுடைய சமல் ராஜபக்ச அவர்கள், எஸ்எல்பிபியினுடைய முன்னாள் அமைச்சர் அவர்கள் வன்னிக்கு சென்று ஒரு மேடையில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு, அது ஒரு தற்செயலாக நடந்த ஒரு வாய்ப்பு. அவ்வாறான ஒரு வாய்ப்பு ஏற்பட்ட போதே சஜித் தரப்பினர் பாராளுமன்றத்தில் அண்ணா பாருங்கள், அவர்களுக்கு இடையில் இருக்கிற டீலை பாருங்கள், ரிஷாட் பதியுதீனுக்கும் என் எஸ்எல்பிபிக்கும் என்றெல்லாம் இனவாதத்தை கக்கினார்கள். அதே போன்று வேறு சில காரணங்களால் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது ரிஷாட் பதியுதீனுக்கு ஆதரவாக கதைக்கவில்லை, ஒன்றில் மௌனமாக இருந்தார்கள் அல்லது எதிர்த்து கதைத்தார்கள். எனவே அன்று அநியாயமாக கைது செய்யப்பட்ட போதும் கூட தனக்காக குரல் கொடுக்கவில்லை சஜித் என்பதான மிக பெரும் கோபம் ரிஷாட் பதியுதீனுக்கு இருந்தது. அது உண்மை. அதை அவருடைய பல்வேறு கருத்துக்களை கடந்த வாரங்கள் கருத்து கணிப்புகள் நடத்துகிற போது கூட அவர் சொன்னார், நான் இந்த சஜித்துக்கு ஆதரவு அளித்ததான் நஷ்டப்பட்டதான் மித்தம், இரண்டு கோடி செலவழித்தேன், அதே போன்று சிறைக்கு சிறைவாசம் அனுபவித்தேன் என்ற ஒரு கருத்தை அவர் வெளிப்படையாக சொன்னார். இப்படி இருக்கிற போது பல இடங்களிலுமே இந்த நாட்டை செய்யக்கூடிய இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் சிறந்தவர் என்று அவர் பல இடங்களிலும் கருத்து கூறியிருக்கிறார். எவ்வாறு இருக்கிற போது இன்று நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்வதா அல்லது சஜித்தை தெரிவு செய்வதா என்று வருகிற போது தலைமைத்துவம் என்பது என்னவென்றால் சரியான வழியை காட்டுபவர் தான் தலைமைத்துவம். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்தபோது மக்கள் எல்லோரும் முடிவெடுத்து விட்டார்கள். தலைமைகள் கடைசியாக ஏறி சென்று ஃபுட்போர்ட்டில் ஏறினார்கள். அதுபோலதான் இன்று எனக்கு வேடிக்கையாக இருக்கிற விஷயம் ஃபுட்போர்ட் என்ற உடன் ஞாபகத்துக்கு வருகிறது. முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் அண்மையிலே பேசிய ஒரு விடயம் வைரலாக போய்கொண்டிருக்கிறது. அதாவது அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், எங்களுடைய பஸ்ஸிலே நான் ஏறிவிட்டேன், வேகமாக போய்கொண்டிருக்கிறேன், எனவே ஏறுபவர்கள் ஏறுங்கள், சீட்டிலே சௌகரியமாக அமர்ந்து கொள்ளுங்கள், கடைசி நேரத்தில் ஏறுபவர்கள் ஃபுட்போர்ட்டில் இருப்பீர்கள், நான் அடிக்கிற பிரேக்கில் தூக்கி வீசப்படுவீர்கள் என்று சொன்னார். அவர் சொன்னது, அவர் இங்கே எஸ்ஜேபியுடன் இருந்தாலும் அவருடைய கட்சியை சார்ந்தவருமே எஸ்ஜேபியோடு இல்லை, எனவே எஸ்ஜேபிக்குள் நீங்கள் வாருங்கள் என்று கட்சியை சார்ந்தவர்களுக்கு சொன்ன செய்தி அது. ரிஷாட் பதியுதீனுடைய மிக பெரும் தவறு என்னவென்றால் தனித்து முடிவெடுக்க தெரியாது. ரவுப் ஹக்கீம் சொல்கிற முடிவின் பின்னால் தான் அவருடைய கடந்த கால முடிவுகள் எல்லாம் இருந்தன. எனவே ரவுப் ஹக்கீம் அவர்கள் ரவுப் ஹக்கீமினுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு சொன்னதை தனக்கு சொன்னதாக நினைத்து அவசரப்பட்டு ரிஷாட் பதியுதீன் பஸ்ஸுக்குள்ளே போய் சீட்டில் இடம் பிடிச்சிருக்கிறார் என்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன். இது மிக வேடிக்கையான ஒரு விடயம். இங்கே நான் உறுதியாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், கிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணம் உள்ளிட்ட பகுதிகளிலே பெரும்பான்மையான மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். ஏசிஎம்சியினுடைய ரிஷாட் பதியுதீனுடைய பலம் என்பது இன்று வெறும் அவர் காட்டுகின்ற படம் எல்லாம் உண்மை கிடையாது. அனுராதபுரத்துக்கு சென்று பார்த்தால் அங்கே இஷாக் ரஹ்மான் அவர்கள் தான் ஹீரோவாக இருக்கிறார். இஷாக் ரஹ்மான் எந்த கட்சியில் கேட்டாலும் வெற்றி பெற முடியும் என்பதாக தன்னுடைய செல்வாக்கை வளர்த்திருக்கின்றார். புத்தளம் நகரத்திற்கு அண்மையில் சென்ற ரிஷாட் பதியுதீன் அவர்கள் பேசிய பேச்சு என்ன? நீங்கள் ஏன் என்னை ஏற்கின்றீர்கள் இல்லை, ஏன் என்னை ஆதரிக்காமல் இருக்கிறீர்கள் என்று அவர் பதில் சொல்கிறார். அப்படி என்றால் என்ன விளங்கிவிட்டது? புத்தளம் நகரத்திலே நடைபெற்ற கூட்டம் என்பது புத்தளம் நகரத்தில் உள்ள ரிஷாட் பதியுதீனுடைய ஆதரவாளர்கள் வந்து நடத்திய கூட்டம் அல்ல. புத்தளம் நகரத்திற்கு கிளிநொச்சியிலிருந்து, முல்லைத்தீவிலிருந்து, வன்னியிலிருந்து, மன்னாரிலிருந்து பஸ்களிலும் தோணிகளிலும் ஆட்களை கொண்டு சென்று நடாத்திய கூட்டம். புத்தளம் நகரம் என்பது இன்று இப்போ அலி சப்ரியனுடைய கோட்டையாகத்தான் இருக்கின்றது. புத்தளம் நகரத்துக்கு செல்பவர்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே போன்றுதான் அம்பாறை மாவட்டத்தில் நான் சொல்கின்றேன், நான் வெற்றி பெற்ற ஒரு பாராளுமன்ற வேட்பாளர். அம்பாறை மாவட்டத்தில் ஏசிஎம்சி தனித்து கிளம் களமிறங்கி நானும் தனித்து களமிறங்குகிற சூழல் வந்தால் ஏசிஎம்சியை விட அதிகமான செல்வாக்கு என்னுடைய நான் இறங்குகின்ற என்னுடைய அணிக்கு கிடைக்கும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆக ஏசிஎம்சியினுடைய பலம் அல்லது ரிஷாட் பதியுதீனுடைய பலம் என்பது அவர் இருக்கின்ற வன்னி மாவட்டம் சார்ந்த ஒரு சிறிய பலம் மட்டும்தான். மட்டக்களப்பிலே கூட இப்பொழுது ஆசனத்தை பெற முடியாத ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று இப்பொழுது திருகோணமலை மாவட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டால் திருகோணமலை மாவட்டத்தினுடைய எம்பி அஹ், மிக யதார்த்தத்தை பேசியிருக்கின்றார். இனவாதியான சஜித்தோடு நீங்கள் செல்ல வேண்டாம், முஸ்லிம்களுக்கான பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் குரல் கொடுக்காத சஜித்திடம் என்ன நம்பிக்கையோடு செல்வது? இந்த நாடு அதல பாதாளத்தில் செல்கின்ற போது பொறுப்படுங்கள் என்று சொன்னபோது பொறுப்பெடுப்பதற்கு தயங்கி நின்று பின்வாங்கியவரை என்ன நம்பிக்கையில் மறுபடியும் அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பது? எனவே ரணில் விக்ரமசிங்கே தான் மிகச் சரியான சாய்ஸ். ஐம்பத்தி மூன்று சதவீதம் என்று அப்துல்லா மஹரூப் அதே கட்சியை சார்ந்தவர் கருத்து கணிப்பிலே சொல்கிறார். எனவே திருகோணமலையிலும் கூட அதிகமான மக்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஆதரிக்க தொடங்கிவிட்டார்கள். எனவே நாங்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பினூடாக சொல்கிற விடயம் என்னவென்றால், ஏசிஎம்சி தலைவர் அதே போன்று எஸ்எல்எம்சி தலைவர் என்பவர்களுடைய அறிவிப்பு என்பது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தினுடைய வாக்குகளும் அங்கே எஸ்ஜேபிக்கு சென்று விட்டது என்பதற்கான அர்த்தம் அல்ல என்பதை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களும் இங்கே தெரிவித்து வருகிறார்கள் என்ற செய்தியை சொல்வதுதான் எங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய நோக்கம். ஏதாவது.